ஹாய் நண்பா, நான் உங்களோட மொழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அரசியல் roast. இதுல சில முக்கியமான விஷயத்தை பத்தி மட்டும்தான் சொல்ல போறோம். அதுவும் இல்லாமல் டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, ஜஸ்ட் ஃபன், அதுக்கப்புறம் விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த roast வீடியோ. அதுவும் நம்ம சேனல்ல முதல் முறையாக roast வீடியோ பண்றேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முதல்ல வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நேற்று அகமதாபாத்தில் Air India one seventy one அப்படின்ற ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு. அதில் எத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அப்போதைக்கு நாற்பது பேராக இருந்துச்சு. இப்போதைக்கு இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேராக ஒரு நபர் தப்பிச்சதாகவும் நியூஸ் வருது. இன்னொரு நபர் பத்து நிமிஷம் தாமதமாக வந்ததால் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டு தான் சொல்லப்படுது. ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒவ்வொரு காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நான் நினச்ச மாதிரி இரநூத்தி நாற்பத்தோரு பேரும், அதாவது மொத்த பேரும் இறந்துருக்காங்க அப்படின்றதால ஒருத்தர் தப்பிச்சிருக்காரு, ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் எல்லாரும் இறந்துடக்கூடாதுன்னு நினச்சி இன்னும் குடியிருப்பு பகுதியில் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற தகவல் இது வரைக்கும் வெளியே வரல. விபத்து நடந்ததுக்கான முக்கிய சில காரணங்களை நீங்கள் அந்த ஃபுட்டேஜ்லேயே பார்த்துருப்பீங்க. ஃப்ளைட் போகும்போது ஃப்ளைட்டோட அந்த சக்கரம் உள்ளே போகாமல் இருக்கிறது தெரிஞ்சிருக்கும். ஃப்ளைட் வந்து டேக்கப் ஆன நூற்றி இருபத்தஞ்சு அடி நூறு அடிக்கு உள்ளாரையே சக்கரம் வந்து உள்ளார போயிடும். அதனால ஃப்ளைட்டில் தான் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகிற ஃப்ளைட் வந்து திடீர்னு வந்து நிறுத்த சொன்னால் நிறுத்த முடியாது. மறுபடி டேக் ஆஃப் ஆகிறதும் இல்லாமல் ஃப்ளைட்டில் நிறைய டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஸோ ஃப்ளைட்டில் தான் ப்ராப்ளம் தவிர வேறு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸோ பணியாளர்கள் எல்லாமே ஃப்ளைட்டை செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த பிரச்சனை இதுக்கு மேலே தான் என்ன ஏதுன்றது தெரிய வரும். ஆனால் ஃப்ளைட்டில் தான் பிரச்சனைன்னு சொல்லி மொத்த பழியும் தூக்கி ஃப்ளைட்டு மேலே போட்ட முடியாது. ஒரு எந்திரத்து மேலே போடுறது தப்பு. எந்திரத்தை கவனிக்கிற அந்த பணியாளர்கள் மேலேயும் சொல்லலாம். ஏன்னா பணியாளர்கள் அதையெல்லாம் செக் பண்ணியிருக்கணும். அந்த விஷயத்தை பற்றி இதுக்கு மேலே தான் வந்து என்னென்ன தகவல் அப்படின்றது இதுக்கு மேலே தான் வெளியே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயமா யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணன் விஜய் அவர்களை பற்றி பார்க்கணும். அண்ணன் விஜய் அவர்கள் வந்து அந்த மேடையில் பள்ளி மாணவர்களுக்கு விருது வழங்குற விழாவில் அந்த பெண்களை மாணவிகளை ஹக் பண்ணுறதை பற்றி ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தாரு. அத்தனை பேர் இருக்கும்போது மேடையில் இவர் அப்படி பேசுறத இப்படி இந்த மக்கள் பார்த்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியல. உடனே மேடையிலேருந்து கீழே இறங் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, அரசியல்வாதி அவங்களுக்கு ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் கூட்டம் தனியாக இருக்கிறதால என்ன வேணா பேசலாம்னு சொல்லிட்டு மேடையில் பேசியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் மக்கள் கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொன்னாலும் மறுபடி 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 பேசிக்கிட்டு தான் இருக்காங்க தவிர இது நின்ன பாடு காணும். ஆனால் என் சைட்ல இருந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இது முழுக்க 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 தப்பு. அவர் ஒரு நல்லது பண்ணணுன்றதுக்கோசரம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அத்தனை பேர் மத்தியில ஒரு சின்ன ஹக் பண்ற விஷயத்த போயிட்டு அவ்வளோ கொச்சையா பேசுறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இந்த மனப்பாங்கெல்லாம் எங்கிருந்து உங்களுக்கு எல்லாம் வருது? அவங்களுக்கு சாதகமா இன்னைக்கு மறுபடியும் விஜய் அவர்கள் விருது வழங்குற விழாவுல ஒரு பெண்மணி பேசுறாங்க. என்ன அப்படின்னா, எங்க அண்ணன் ஒரு தாய் மாமா அப்படின்னு சொல்லலாம். தாய் மாமன்ற வார்த்தைலாம் எதுக்கு வருது? ம் பேசுனா சரி அண்ணன் சொல்லிட்டு போகலாம், இல்லைன்னா சின்ன பொண்ணா இருந்தா எனக்கு அப்பா மாதிரின்னு சொல்லிட்டு போகலாம், தப்பே கிடையாது. அதை விட்டுட்டு எங்க தாய் மாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்ற கட்சிகள் இந்த கொச்சையா பேசுனாங்களே, ஸோ அவங்களுக்கு சப்போர்ட்டா அந்த மறுபடியும் அவங்களுக்குலாம் பேசுறதுக்கு அந்த வாய் வரும்ல. ஒரு ஸ்டேஜ் ஏறி பேசும்போது என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாதா? மறுபடியும் மறுபடியும் அவருக்கு சிக்கல் தான் கொண்டு போறாங்களே தவிர அதை சரி பண்ணணுன்ற மாதிரி அந்த பொண்ணு போல்டா பேசியிருந்தனா, அந்த பெண் வந்து போல்டா பேசியிருந்தாங்க அப்படின்னா நான் நிஜமாவே சரி பரவாயில்ல, ஒரு அரசியல் கட்சியா இல்லாம ஒரு சராசரி மனுஷியா இருந்து ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து நிக்கிறாங்க அப்படின்றத நான் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனா இது மறுபடியும் விஜய்க்கு ஆப்பு வைக்கிற மாதிரி தான் வந்து நின்னுச்சு. அதாவது விஜய் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா பேசுற கூட்டத்துக்கு மறுபடியும் இப்ப புதுசா ஒரு விஷயம் கிளப்பிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் விஜய் அவர்களை வந்து அந்த ஹெட் மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசுவாரு. பேசும்போது கடைசியா வந்து என்ன சொல்லுவாருன்னா, இவர் வந்து இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. இளைய காமராஜர்னு சொல்லி கூப்பிடுறத நானே ஏத்துக்க மாட்டேன். முதல்ல அவரு சொன்னாரா அப்படின்ற முதல் கருத்தை பார்க்கணும். அவரு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு கூட்டம் வந்து அவர் தான் சொன்னாரு அப்படின்ற மாதிரி இளைய காமராஜர் நீயாடா அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு நீ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? சொன்னவங்க யாரு? இதுல விஜய் அவர்கள் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? எதை பத்தியுமே கொஞ்சம் கூட யோசிக்காம இதை பத்தி போராட்டம் பண்ணுங்கன்னு யாரோ தூண்டி விடுற மாதிரியே இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா இவங்களுக்கு சொந்தமா மூளை இருக்கா இல்லையா என்ன ஏதுன்றது நிஜமாவே புரியல. போராட்டம் பண்றாங்க, போராட்டத்துக்கான ஒரு சரியான காரணம் கிடையாது. நீ வந்து இளைய காமராஜரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போராட்டத்துக்கெல்லாம் எப்படி அனுமதி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போராடின அத்தனை அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் ஆஹ் சில அரசியல் கட்சிகள், அந்த கட்சியோட சின்ன சின்ன குழுக்கள் வந்து போராடினதுக்கு போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு தடை, போராட்டம் பண்ணவங்களை கைது பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஆனா இந்த அரசியல்வாதிகள் வந்து இதுக்கெல்லாம் வந்து பர்மிஷன் கொடுத்து வைக்கிறாங்க. ஏன்னா நமக்கு எதிராக இருக்கிறவங்களை எதிர்த்தா அது சரி, ஆனா நமக்கே சப்போர்ட்டா இருக்கிறவங்க இல்லைன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்து அதுக்காக குரல் கொடுத்தாங்க அப்படின்னா அது தப்பு. இது எந்த விதத்துல நியாயம்? இன்னைக்கு முத முதல்ல யாரை பார்க்க போறோம் அப்படின்னா அண்ணன் udhayanithy அவர்கள் தான்.
இந்த வருடம் இனிமேல் வருட வருடம் ஜூன் மூணாம் தேதி கலைஞருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக கொண்டாட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்தார்.
இது எப்படிப்பா எல்லா இடத்துலையுமே தன்னோட அப்பா பேரை தூக்கி நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்ன்றது நிஜமாவே புரியல. இது எப்படி மக்கள் ஏத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு பண்றாங்கன்னு தெரியல. ஒருவேளை சிஎம்மா இருக்கிறதால, ஒருவேளை அடுத்த சிஎம் வேற யாராவது வந்தா ஒருவேளை அந்த நாளை நிராகரிச்சா என்ன பண்ணுவாங்க? எல்லா இடத்துக்குமே அப்பா பேரு, அப்பா பேரு, அப்பா பேரு, அப்பாவோட அடையாளம். மற்ற கட்சிகள் முன்னாள் தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. சுதந்திரத்துக்காக போராடினவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் தமிழுக்காக போராடினவங்களும் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு மூணாம் தேதி, அதாவது கலைஞர் பிறந்த இந்த மூணாம் தேதியை வந்து செம்மொழி நாளா அறிவிக்கணும்னா எப்படி
பொதுவாகவே நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் வருடம் முழுக்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டே இருப்பார்.
நடத்துவாரு? நடத்துவாரு.
இந்த முறை செம்மொழி நாளை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு என்னை அழைத்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்பை கொடுத்ததற்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு அவர் திக்காம பேசுறது இந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் எல்லாத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றத எல்லா மேடையிலுமே திக்காம பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
வீட்டிலிருந்து கிளம்பும்பொழுது ஒரு விதமான சோர்வோடு கிளம்பினாலும் எப்பொழுது இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு வருகை தந்தாலும்
ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றது தான் எப்பவுமே எல்லா மேடையிலையும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் கூட்டத்தை பார்த்த உடனே அடுத்து அவர் ஒன்று சொல்லுவார், அந்த உங்களை பார்த்த உடனே எனக்கு உற்சாகம் புத்துணர்ச்சி இதெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதே இதையே மகனும் ஃபாலோ பண்றாரு. அதாவது டெபுட்டி சிஎம் அவர்கள் ஃபாலோ பண்றாரு.
உங்களுடைய வரவேற்பு, உற்சாகம், சிரித்த முகம், எழுச்சி இதையெல்லாம் பார்க்கும்போது அது எனக்குள்ள தானாக ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும்.
அப்பாவுக்கு யார் எழுதி கொடுக்குறாங்களோ அதே ஆள் தான் மகனுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க போல. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தோணும். எனக்கு நிஜமாவே புரியலைங்க இந்த கேள்வியில உங்களுக்கு இருக்கா இல்லையான்றது நிஜமாவே தெரியல. கடுமையான நிதி நெருக்கடியில தான் இந்த ஆட்சி வந்து அமைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியாச்சு. அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியும் இன்னும் நிறைய பேருக்கு அந்த பிஎஃப் பணம், ஓய்வூதிய பணம் இதெல்லாம் கொடுக்க முடியல. ஆனா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் வாங்கியும் இன்னும் நிறைய இடத்துல நிறைய விஷயம் நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன கேள்வின்னா, இந்த இலவச பேருந்து திட்டம் இருக்குல்ல, ஸோ இதையும் கொண்டு வந்து மக்களுக்கு, இந்த மாணவர்களுக்கு, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்னு கொடுக்கறது, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கிற நம்ம அரசுக்கு ஒருவேளை இன்னும் நிதி பிரச்சனை இருக்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு பக்கம் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஊதிய உயர்வுக்காக நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க. இப்ப ஃபண்டோட ஸ்டேட்டஸ், அதாவது நிதி நிலைமையோட ஸ்டேட்டஸ் எந்த மாதிரி tamilnadu ல இருக்கு அப்படின்றது தெரியல. மக்கள்கிட்ட இந்த ஒரு கேள்வி இருக்கான்னு தெரியல. ஒருவேளை நாங்க இந்த அளவு இந்த நிலைமையில இருந்து ஆட்சி அமைச்சிட்டோம், ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம், இந்த ஸ்டேஜ்ல இருக்கோம், நாங்க எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டோம் அப்படின்னு இது வரைக்கும் சொன்னாங்களான்னு பார்த்தா அஞ்சு லட்சம் கோடி கடன், மொத்தம் ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாட்டு கடன் இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் சரி பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் இதுவரையும் யாரும் சொல்லலை. ஆனா சரி பண்ணாங்களா, சரி பண்ணிட்டோம் அப்படின்னு இதுவரையும் யாரும் சொல்லலை. ஸோ நாங்கள் இந்த நிலைமையில இருந்து மேலே வந்திருக்கோம், இந்த நிலைமையில கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம்னு தான் சொல்லாங்க சொல்றாங்களே தவிர இதுக்கு சரியான ஒரு அந்த பாயிண்ட் இன்னும் எந்த அரசியல்வாதியும் வைக்கல. அதாவது ஆளும் கட்சி முக்கியமா வைக்கவே இல்லை.
ஆனால் பொறுப்புக்கு வந்து முதல் கையெழுத்து என்ன போட்டார்? பெண்களுக்கு விடியல் பயண திட்டம்.
முதல் பயணம், முதல் கையெழுத்து, முதல் கையெழுத்து விடியல் பயணத்துக்கான திட்டமா அதுக்கான ஒரு கையெழுத்தா போட்டுறேன்னு சொல்றாரு. ஆனா இந்த விஷயத்தை பார்க்கும்போது விடியல் பயணம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப சமீபத்துல ஒரு அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஓசில அப்படின்ற வார்த்தை. ஓசிலன்னு சொல்லிட்டு கவர்மெண்டோட வரி பணத்துல தானே எல்லாம் எங்களுக்கு கொடுக்குறீங்க, கவர்மெண்டோட வரி பணத்துல தானே எல்லாமே நடக்குது, கவர்மெண்டோட வரி பணத்துல தானே அரசு விழாவே நீங்களே நடத்துகிறீங்க, கட்சிக்காரர்கள், ஆளும் கட்சி அவர்கள் எல்லாருமே அரசு விழான்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கவர்மெண்டோட ஃபண்டில் தானே நடக்குது.
அது ஓசியா இல்லை காசுக்கா எல்லாம் பார்க்கணும்ல. எதா இருந்தாலும் ஓசி ஓசின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. பேசுறது அவங்களுக்கும் கவர்மெண்ட் வந்து சம்பளம் கொடுக்குது இல்ல. அந்தந்த தொகுதியில இருக்கிறவங்க நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, எந்த டைம் கடைசியா வந்து உங்க சைட்ல இருக்கிற எம்எல்ஏ உங்களோட தொகுதிக்கு உங்களை ஓட்டு கேட்க வரும்போது ஒரு டைம் வந்திருப்பாங்கல்ல, மறுபடியும் எப்ப வந்தாங்க, உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு யாராவது கேட்டிருக்காங்க? எந்த ஊர்ல இந்த விஷயம் நடந்திருக்கு? ஒரே ஒரு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். சிட்டியில இப்போ வந்து ரீசெண்டா கொஞ்ச நாள் முன்னாடி வந்து போன மாசம் நினைக்கிறேன், சிஎம் அதாவது முதலமைச்சர் ஐயா அவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பஸ்ல வந்து பேருந்துல வந்து பயணம் செய்யறாரு. பயணம் செய்யறப்ப பஸ் பார்க்கும்போது பஸ் ரொம்ப புதுசா இருக்குதுங்க. அந்த பெண் வந்து சொல்றாங்க, பெண்கிட்ட கேட்கும்போது இலவச பேருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இலவச பேருந்துல தான் ஐயா ஸ்டாலின் அவர்களும் பயணிக்கிறாரு. இந்த விஷயத்த பார்க்கும்போது பஸ்ஸு ரொம்ப புதுசா இருந்தது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. இதே கிராமத்துல, எங்க கிராமத்துலலாம் பாத்தீங்கன்னா பஸ் ஏதோ உடஞ்சிட்டப்ப நிறைய பேட்ச் ஒர்க்கோட மழை டைம்லாம் ஒழுகும். அதுவும் இல்லாம ரெட் கலர்ல ஒரு பழைய பஸ் இருக்குல்ல, ஸோ அந்த பஸ் தான் இன்னமும் வந்துட்டு இருக்கு. பஸ்ஸு பஸ்ஸோட லுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜா உடஞ்சி போன மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கு. ஃபீல்ல பார்க்கறதுக்கு அப்படிதான் இருக்கும். ஆனா இது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, சிட்டியில இருக்கிறவங்க கசக்கி தூக்கி போடுற ஒரு குப்பை தான் கிராமத்துல இருக்கிறவங்க யூஸ் பண்றாங்க. ஆனா கிராமத்துல இருந்து மட்டும் ஃப்ரெஷ்ஷா எல்லாமே அவங்களுக்கு சிட்டியில இருக்கிறவங்களுக்கு ஏறும். ஆனா சிட்டியில இருக்கிறவங்க கிராமத்துக்கோசரம் யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. கிராமத்துல இருக்கிறவங்களுக்காக எப்ப பேசுவாங்க அப்படின்னா, டிவி ஷோவுக்காக, அரசியல் பேச்சுக்காக, மேடை பேச்சுக்காக, விவசாயத்தை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. நாங்க அதாவது கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து என்ன பண்றோம், எப்படி எல்லாம் பாதிக்கப்படுறோம், எங்களோட நிலைமை எப்படி இருக்கு, நான் எங்களோட வாழ்வாதாரத்தோட அந்த போக்கு எந்த மாதிரி போயிட்டு இருக்கு, ஆனா இதை பத்தி யாருக்கும் அக்கறை கிடையாது. சிட்டியில போனா அங்க போனா எல்லாம் கிடைக்குதுங்க, எல்லாம் தரமா கிடைக்குதுங்க. சிட்டியில இருக்கிறவங்கள தான் முதல்ல பாக்குறாங்க. அங்கதான் ப்ரெஸ் இருக்கு, அங்கதான் உடனுக்கு உடனே எல்லா விஷயமும் போயிட்டு இருக்குன்றத மறுபடி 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 திணிச்சிட்டு இருக்கிறாங்க. இது நோவாம ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா இந்த விஷயத்தை பத்தி யாரும் பேசுறது இல்லை. எனக்கு நிஜமாவே புரியல. நிறைய பஸ் எல்லாம் போகும்போது கடைசியில இந்த பஸ் இலவச பயண இலவச பேருந்தா இல்ல இன்னொரு பஸ் இலவச பேருந்தான்னு தெரியல. ஸோ மூணு பஸ் நாலு பஸ் ஓடுது. மஞ்சள் கலர்ல ஒரு பஸ் ஓடுது, பச்சை கலர்ல ஒரு பஸ் ஓடுது, ரெட் கலர்ல ஒரு பஸ் ஓடுது. ஸோ மாறி மாறி கலர் ஓடுது. கவர்மெண்ட் பஸ்னா ஒரு கலர், ஸோ இலவச பேருந்துன்னா இந்த கலர் அப்படி இருந்தா பரவாயில்ல. எல்லா இதுவுமே மாறி மாறி ஓடுறதால மக்களுக்கு, அதாவது வயசான அம்மா கேட்பாங்க, இந்த பஸ் அம்மா அப்படி, இந்த பஸ் ஐயா சாமி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்குறப்ப எங்களுக்கே குழப்பம் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு பஸ்ஸோட நிலைமையும் அப்படி இருக்கு, அரசோட தரம் அதுவும் அப்படிதான் இருக்கு.
குழந்தைங்களுக்கு குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும். ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க பள்ளிக்கூடத்திற்கு வரணும். வந்தாலும் பசியோட படிக்கக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை அறிவிச்சார்.
காலை உணவு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. உணவு திட்டம் சரி, காலை உணவு திட்டம்னு சொன்னோடனே ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அமைச்சர் udhayanithy அவர்கள் வந்து அந்த விஷயத்துக்காக என்ன குரல் கொடுத்தாருன்னு தெரியல. அந்த முட்டை கேட்க போன பையனை விளக்கு மாத்தால அந்த சத்துணவு வேலையாள் ஊழியர் அவங்க அடிச்சாங்கல்ல, அந்த விஷயத்துக்காக ஐயா அண்ணன் udhayanithy அவர்கள் என்ன குரல் கொடுத்தாரு, என்ன குரல் கொடுத்துட்டாரு, அதனால என்ன நடந்துச்சு? பணி நீக்கம்.
பணி மாற்றம், பணி இடைநீக்கம், அவ்வளோதான். இந்த ரெண்டு ஆப்ஷன்ல தான் எப்பவுமே ஏதாவது கவர்மெண்ட் இஷ்யூ அப்படின்னு வந்தாலே பணியிட மாற்றம், பணியிடை நீக்கம். ஸோ இதுதான் நடக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி வேற ஒரு விஷயம் புதுசாக நடந்துச்சா அப்படின்னு பார்த்தா இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நடக்கலை. ஸோ இதுக்கு மேலே நடக்குமான்னு பார்த்தா இதுக்கு மேலேயும் நடக்காது. ஒரு நல்ல ஆட்சி அமைக்கும் போது, இல்லைன்னா ஆட்சியில் இருக்கிறவங்களே ஒரு நல்ல திட்டத்தையோ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனையோ கொண்டு வரும்போது இது மாறும். காலை உணவு திட்டம்னு சொன்னாலே நிறைய விஷயம் மண்டைக்குள்ள ஓடுது. முட்டையை திருடி விற்கிறது, சத்துணவு வேலை செய்கிறவங்க முட்டையை போய் ஹோட்டல் கடையில் கொடுக்கறது, ச மாணவர்களுக்கு, ஏன்னா மாணவர்கள் இப்போதைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால முட்டையை வந்து ஸ்டாக் இவ்வளோன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. வாங்கினதுக்கப்புறம் முட்டையை கொண்டு போயிட்டு வேற ஸ்கூலில் கொடு ஹோட்டலில் கொடுப்பாங்க. ஹோட்டல் கொடுத்து இவங்க விற்று காசாக்குவாங்க. ஈரோட்டில், சேலமில், கள்ளக்குறிச்சியில், நாமக்கல்ல. ஸோ இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே கடந்த நாலு வருஷத்துல நியூஸ் மென்ஷன் ஆயிருக்கு.
இதனால பள்ளிகளுக்கு வரக்கூடிய பிள்ளைகளுடைய ரேஷியோ பர்சன்டேஜ் அதிக அதிகரிச்சிருக்கு.
காலை உணவு திட்டம் கொடுக்கறதால மாணவர்களோட ரேஷியோ, அதாவது மாணவர்கள் வந்து எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் இது முழுக்க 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 இது சரியா அப்படின்றது என்னால் ஏற்றுக்க முடியல. ப்ரைவேட் ஸ்கூலில் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்களா? ஒரு கிராமத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஸ்கூலையும் எடுத்துக்குவோம். ஸோ ரெண்டு பேரில் அரசு பள்ளி, ப்ரைவேட் ஸ்கூல். ஸோ இந்த ரெண்டு இடத்துலையுமே எந்த இடத்துல மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்காங்க? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையுமே பார்க்கும்போது கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு புரியும் இதில் எது சரியாக இருக்குது, எது தப்பாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த வீடியோ மறுபடியும் இன்னொரு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். வணக்கம்.